போதைப் பொருட்களுடன் தாய்லாந்து பெண் கட்டுநாயக்காவில் கைது. அமைதியான ஜனநாயக ரீதியிலான பாராளுமன்ற தேர்தலுக்கு ஜப்பான் தூதுவர் வாழ்த்து. முதல் தடவையாக இரு மலையக தமிழ் பெண்கள் பாராளுமன்றத்திற்கு தெரிவு. 18 கோடி 60 லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் தாய்லாந்து பெண் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கடந்த வியாழக்கிழமை இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். 37 வயதுடைய தாய்லாந்து பெண் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் தாய்லாந்தின் பேங்காக் நகரத்திலிருந்து கடந்த வியாழக்கிழமை இரவு 11:55 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். பின்னர் சந்தேக நபர் கிரீன் சேனல் வழியாக விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயன்றபோது விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபர் கொண்டு வந்த பயண பொதிகளில் இருந்து 22 கிலோ நிறையுடைய குஷ் மற்றும் ஹாஸ்ப் ஆகிய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று வெள்ளிக்கிழமை நீர்கொழும்பு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்தனர். அமைதியான மற்றும் ஜனநாயக ரீதியிலான பாராளுமன்ற தேர்தலுக்கு இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் அகியோ இசோமடா வாழ்த்து தெரிவித்துள்ளது. ஜனநாயக ரீதியாகவும் ஒற்றுமையாகவும் பாராளுமன்ற தேர்தலில் ஈடுபட்ட இலங்கை மக்களுக்கு தனது பாராட்டை தெரிவித்துள்ளார். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவை மேலும் வலுப்படுத்துவதற்கான புதிய அத்தியாயமாக இருக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவை வலுப்படுத்தவும் பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது பங்களிப்பை வழங்குவார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மலையக அரசியல் வரலாற்றில் முதல் தடவையாக மலையக சமூகத்தை சேர்ந்த இரு பெண்கள் பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் நுவரெலியா மாவட்ட வேட்பாளர்களான கலைச்செல்வி 33,346 விருப்பு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ள அதேவேளை பதுளை மாவட்டத்தின் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அம்பிகா சாமுவேல் 58,201 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். 1977ஆம் ஆண்டு முதலாவது மலையக பிரதிநிதித்துவத்தை பெற்ற மலையக சமூகம் கடந்த 47 வருடங்களில் பெற்ற முதலாவது பெண் பிரதிநிதித்துவம் இதுவே என்பது முக்கியமான விடயமாகும்.